ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன தடவை செக்கப் போனப்போ பிளட் லெவல் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா 12 பாயிண்ட் இருந்துச்சு, இப்போ 8 பாயிண்ட் பக்கத்தில் வந்துருச்சு. எப்படி இவ்வளோ சடனாக கம்மியாகுதுன்னு எனக்கு புரியவே இல்லை. உடனே டாக்டர் ஜிஹெச்சில் போய் ரத்த ஊசி போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. இருக்கிற வழியெல்லாம் போதாதுன்னா அந்த வழியும் அனுபவிக்கணுமா அப்படின்னு சொல்லி வீட்டில் புலம்பிட்டே இருந்தேன். 2 வாரத்துக்கு முன்னாடி தான் ஜிஹெச் போயிட்டு வந்தோம். இன்னும் 2 வாரம் இருக்குது ஜிஹெச் போகிறக்கு. அதுக்குள்ளே சுவரொட்டி முருங்கை ஜூஸ்ன்னு ஹெல்த்தியாக சாப்பிட்டு வைப்போம். அப்போ பிளட் கவுண்ட் ஏறலைன்னா அப்புறம் வேணா ரத்த ஊசி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி அம்மா சொல்லியிருந்தாங்க. இதுவும் ஒரு வகையில் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சண்டே மார்னிங் நேரமாக எழுந்திரிச்சு சுவரொட்டியை தேடி ஒரு பயணத்தில் கிளம்பிட்டோம். ஆனால் அங்கே தான் ட்விஸ்ட்டு. கிட்டத்தட்ட 7 கடை ஏறி இறங்கியிருப்போம். எந்த கடையில் கேட்டாலும் 2 வாரம் கழிச்சு வாங்க, ஒரு வாரம் கழிச்சு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஃபைனலாக ஒரு கடையில் மட்டும் மதியம் வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டோம். ரீல்ஸில் பண்ணும்போதெல்லாம் சும்மா ஃபன்னுக்கு பண்ணுறாங்கன்னு நினச்சேன். ஆனால் அதோட கஷ்டம் இப்போ தான் எனக்கு புரியுது. சுவரொட்டி சுட்டதுக்கப்புறம் அந்த டேஸ்ட் எனக்கு சுத்தமாகவே பிடிக்கல. ஏதோ மருந்து சாப்பிட்ற மாதிரி தான் சாப்பிட்டு முடிச்சேன். சித்தி ஊர்லேருந்து வந்திருக்காங்க, வந்து பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லி தெய்வமாக கூப்பிட்டுருந்தாங்க. நானும் போய் கொஞ்ச நேரம் சித்தி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு ஃப்ரெஷ்ஷான காய்கறியெல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. அதை பேக் பண்ணிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டேன்.
பாய்.